ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி ஆடி அமாவாசை ஸ்பெஷல் சமையல் தான் வந்து பார்க்க போகிறோம். தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். என்னெல்லாம் அப்படிங்கிறத அப்படியே ஒன்று வந்து அப்படியே காமிச்சிடுறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வந்து வச்சுருக்கேன், சாதமும் பருப்பும். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிஃபன் வந்து க அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படின்னா டிஃபன் சாப்பிட மாட்டோம். பொதுவாகவே அமாவாசை அன்றைக்கி அம்மா அப்பாலாம் டிஃபன் சாப்பிட மாட்டோம். அதனால் கஞ்சி வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மூணு பேருக்கும் சேர்த்து கஞ்சி கஞ்சி தான் வந்து வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி பொடி மண்ணா ஹெல்த் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதான் வந்து கலக்கின்னு இருந்தேன். இன்றைக்கி சமையல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். பாவைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். பாவைக்காய் பிட்லைக்கு நல்லா நம்ம வீட்டிலேருந்து எடுத்த பெரிய பாவைக்காவும் ஒன்றும் ரெண்டுமா வந்து பெருசு ஒன்றுமா சின்னது ஒன்றுமா வந்து போட்டிருந்தேன். வாழைக்காய் கறி, இந்த பக்கம் மாங்காய் வந்து ச சித்தின மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன் பச்சடிக்கு. இந்த பக்கம் ஒரு அவரைக்காய் கறி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் வந்து கூட்டு. இது எல்லாத்துக்குமா சேர்ந்து ஒரு ரெண்டு தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே சும்மா ஒன்று எல்லாமே மேலாக வந்து ஃபுல்லாக வந்து காமிச்சா லேட் ஆகும், மேலாக ஒன்று அப்படியே வந்து காமிச்சிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பக்கம் வந்து வாழைக்காய் வந்து வேக வச்சுக்க போகிறோம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு தேங்காவாக வந்து துருவி வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய் தான் முக்கியமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து எல்லாமே எடுத்துருக்கேன். ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம வேக வச்சு அப்படியே வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆடி அமாவாசை ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா வடை பாயசம் எல்லாமே வந்து பண்ணுவாள். நான் வந்து பாயசத்துக்கு பால் வந்து வாங்கி வச்சுருக்கேன். பால் பாயசம் தான் வந்து வைக்க போகிறேன். வடை வந்து நான் வந்து தட்டலை, கொஞ்சம் வெளியில் போகிற வேலையும் இருந்ததுனால டைமும் வந்து இல்லை அப்படிங்கிறதுனால வடை வந்து நான் வந்து தட்டலை. இப்போ இந்த சமையல்லாம் மட்டும் பண்ணிவிட்டு இது பண்ணிட்டு போகலாம், கடைக்கு வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒரு காயாக வந்து வேக வச்சு வந்து பண்ண போகிறோம். இந்த பக்கம் சாதமும் வந்து பருப்புமா வந்து வச்சுருக்கேன். ப பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இலை பருப்பும் பிட்டைக்கு பருப்பும் துவரம் பருப்புமா வேக வச்சு வச்சுருக்கேன். கஞ்சி வந்து ஆயிடுத்து இதில் வந்து சர்க்கரையை போட்டு பாலை விட்டு வச்சுச்சு இதை ஆற வச்சுட்டு நாங்கள் வந்து குடிக்கிறதுக்காக கஞ்சி வந்து ரெடி பண்ணி வச்சு. இந்த பக்கம் வந்து வாழைக்காய் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் உப்பு இதுவும் போட்டு. இந்த பக்கம் புடலங்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா புடலங்காயோட கூட கொஞ்சம் பைத்தம்பருப்பும் போட்டு மஞ்சள் பொடி உப்புமா போட்டு கொஞ்சமாக வந்து வேக வச்சு வச்சுக்க போகிறேன் இந்த குக்கரில். அடுத்தது இப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து தனியாகவே வந்து அப்படியே தாளித்து கொட்டி வேக வச்சுட்டு அப்படியே மூடி வேக வச்சு எடுக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா க கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நெருக்கி வச்சிருந்த வேக அவரைக்காவும் போட்டுட்டு நல்லா அப்படியே அதில் கூட கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அப்படியே மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் போட போகிறோம். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களுக்கு வந்து சாதத்துக்குலாம் வந்து ஒரு பொடி பொடிச்சு வச்சுப்போம். அந்த பொடி வந்து நம்ம வீட்டில் இருந்தது, அது அந்த பொடி தான் வந்து காரத்துக்காக வந்து நான் வந்து போட்டுக்கிறேன் இன்றைக்கி. இப்போ அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தவசத்துக்குலாம் வந்து நாங்கள் அந்த சமையல் சாம்பார் பொடிலாம் வந்து எடுக்க மாட்டோம். இந்த ஆற்றுலேயே இந்த பொடி பொடிச்சது தான் வந்து சில பேர் வந்து எடுத்துப்போம். அந்த மாதிரியே ஒரு ஒரு ஆற்றுல ஒரு ஒரு வழக்கம். நாங்கள் இந்த பொடி வந்து தான் வந்து சாதத்துக்கு வந்து போடுறது. அந்த பொடியே இருந்ததுனால அதே வந்து இதில் வந்து போடுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா இதுக்கு பச்சரிசி, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இல்லை எல்லாமே வறுத்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம், மிளகா வத்தல் போட்டு மிளகு ஜீரகம் போட்டுட்டு வறுத்து அதை வந்து பொடிச்சிக்கணும். மிளகா வந்து சேர்க்கக்கூடாது, மிளகு ஜீரகம். இந்த பக்கம் வாழைக்காய் வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. புளி வந்து பாவைக்காய் பிட்லைக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொடியோட ரெசிபி வந்து நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு தனியாகவே வந்து போடுறேன். இன்றைக்கி அவசர அவசரமாக செஞ்சு காமிச்சதில் உங்களுக்கு எப்படிங்கிறது க சொல்ல முடியல. இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து அவசரமாக டீட்டெயிலாக வந்து செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி அவசரமாக பண்ணுறதுனால மேலாக தான் வந்து காமிச்சிருக்கேன்.
இப்போ இந்த பக்கம் பாவைக்காய் பிட்லைக்கு வறுத்து அடுத்தது வந்து வறுத்துக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் வந்து மிளகா வத்தல் எல்லாமே போட்டுட்டு எண்ணெயில் வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பக்கம் கறி வந்து அவரைக்காய் கறியும் வந்து அடுத்ததுக்கு வேண்டிய தேங்காவும் வந்து போட்டுட்டு இலக்கி அப்படியே எடுத்து வைக்க வேண்டியது தான். அவரைக்காய் கறி வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து பாவைக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வதங்கணும். வதங்குற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே சிம்லேயே வச்சு இப்படி வந்து வதக்கின்னு இருக்கேன். இதே மாதிரி வாழைக்காய் கறிக்கு நம்ம வந்து தாளிச்சிட்டு இது பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வேக வச்சு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வாழைக்காவும் போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுட்டு முதல்ல கொஞ்சம் வந்து உப்பு போட்டு வேக வச்சாச்சு. இப்போ பாவைக்காய்க்கு பிட்லைக்கு வந்து பார்த்திங்கன்னா புளியை கரைச்சி கொட்டிட்டு மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியும் போட்டுட்டு இதை வந்து இதில் கூடவே அந்த பொடியும் போட்டு கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ கா கூட்டுக்கு வந்து நல்லா வெந்தெடுத்து இறக்கி வச்சாச்சு. இப்போ அவரைக்காய் கறியை எடுத்து இறக்கி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் போட்டு போகிறோம். இப்போ வாழைக்காய் கறியும் வந்து ரெடி ஆகிடுது. மேலாக தேங்காவும் போட்டு தூவி இறக்கி வை இறக்கி வச்ச அவ்வளோதான். நம்ம வாழைக்காய் கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ பிட்லைக்கு நம்ம வறுத்ததெல்லாம் அரைச்சாச்சு. இது மாங்க இது வந்து பார்த்திங்கன்னா பச்சடி கூட்டுக்கு தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் கூட்டுக்காக. இப்போ கூட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து இந்த சீஞ்சட்டிலே வந்து மாற்றிட்டு தாளிச்சிட்டு அந்த வேக வச்சுருந்த அந்த பருப்பு புடலங்காவும் கொட்டிட்டு அதில் கூட இதுலேயும் வந்து கொஞ்சம் அந்த பவுட்ரு பொடியும் வந்து போட்டு கூட வந்து இந்த அரைச்சிருக்கிற இந்த அரைச்ச விழுதையும் கொட்டிட்டு இறக்க போகிறோம் புடலங்காய் கூட்டுக்கு. தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், கருவேப்பிலாம் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் இந்த கூட்டுக்கு. அதுலேயும் கொஞ்சம் தேங்காவும் போட்டு அரைச்சிருக்கேன். அந்த தேங்காய் ரெண்டு தேங்காவே எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாச்சு. இப்போ இதை அரைச்ச விழுதி இதில் வந்து கொட்டி கொட்ட போகிறோம். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து நம்ம கொஞ்சம் சுற்றி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மாங்காய் வந்து வேக வச்சுக்க போகிறோம். அதில் அடுத்து பார்த்தீங்கன்னா பால் பாயசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஒரு கைப்பிடி அளவு அரிசி வந்து எடுத்துகிட்டு களைஞ்சி ஒட்டி இந்த குக்கர்லேயே அப்படியே வச்சு நான் வந்து வச்சுக்க போகிறேன். பாயசம் தான் வந்து இப்போ இந்த பக்கம் வந்து வைக்க போகிறேன். இப்போ நம்ம சமையல் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ மாங்காய் பச்சடிக்கு வந்து அந்த பக்கம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ என்னெல்லாம் சமையல் அப்படியே ஃபுல்லாக வந்து எல்லாம் காமிச்சிட்டு எல்லாமே வந்து ரெடி ஆகிடுது. பாவைக்காய் பிட்டில், புடலங்காய் கூட்டு, வாழைக்காய் கறி, மாங்காய் பச்சடி வந்து ரெடி ஆகிடுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் கறி, இலைப்பருப்பு, இந்த பக்கம் வந்து சாதம். பாயசம் வந்து இப்போ வந்து ப்ரெஷர் அடங்கி ஆகிட்டதுக்கப்புறமா வந்து கொதிக்க வச்சு இறக்க போகிறோம். அவ்வளோதான். நம்மளோட பாயசமும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா சர்க்கரையை போட்டுட்டு ஒன்று குறுக்கி எடுத்து வைக்க போகிறோம். அவ்வளோதான். நம்மளோட அமாவாசை சமையல் வந்து சூப்பராக சிம்பிளாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப உங்க உங்களாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது தேவையான நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தனியாகவே வந்து இன்னொன்றா வந்து செஞ்சு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.